Hi friends, Kavi Chandra audio novel சேனலுக்கு அன்புடன் உங்களை வரவேற்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாம தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கும் நண்பர்களே, உங்களது சப்ஸ்கிரிப்ஷன், லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் எங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வதோடு உங்களுக்காக இன்னும் புதிய முயற்சிகளை செய்ய வைக்கும். அதனால மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களது அன்பை லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் மூலமாக எங்களுக்கு தெரிவியுங்கள். கதைகளை தொடர்ந்து நீங்கள் கேட்க விரும்பினால் அப்படியே பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். அத்தியாயம் இருபத்தி ஒன்று. தன்மையா தப்பித்து வருவதற்கு சரியாக இரண்டு மணி நேரத்திற்கு முன் மணியம்மை மகளிர் விடுதியின் முன் தன்னுடைய ஜீப்பில் சாய்ந்து நின்று கையில் லத்தியை வைத்து சுற்றி கொண்டிருந்த சஞ்சயை புரியாமல் பார்த்த ஏட்டு, நாம எதுக்குயா இங்க வந்திருக்கோம் என்றார். ம், சும்மாதான் என்றவன் தன் கையில் இருந்த லத்தியோடான தன் விளையாட்டை தொடர்ந்து கொண்டே இருக்க, பொம்பளை பிள்ளைங்க தங்கி இருக்க இடத்துக்கு முன்ன எதுக்குயா நாம தேவையே இல்லாம நிக்கணும், பாருங்கய்யா உள்ள போற பிள்ளைங்க எல்லாம் மிரளுது என்ற ஏட்டை திரும்பி பார்த்து சிரித்தவன் பாரா என்றான். இல்லைங்கய்யா அது என தயங்கி ஏட்டு இழுக்கவும், ம் புரியுது ஏட்டு, ஆனா மீன் பிடிக்கணும்னா நாம கடலுக்கு போய் தானே ஆகணும், அங்க போய் வலைய போட்டாதானே மீன் சிக்கும் என்றவனை புரியாமல் பார்த்த ஏட்டு, என்னங்கய்யா என்றார். ஆ, மீன் சிக்கிருச்சுன்னு சொன்னேன் என்ற சஞ்சயின் பார்வையை தொடர்ந்து திரும்பி பார்த்தவர் அங்கு தன் இருசக்கர வாகனத்தில் வந்து கொண்டிருக்கும் பெண்ணை குழப்பத்தோடு பார்த்து கொண்டிருக்கும் போதே தன் அலைபேசியில் பாட்டு கேட்டவாறே வந்து கொண்டிருந்தவளின் பார்வை உயரவும் அங்கு நிற்பவர்களை கண்டதில் அவளின் வேகம் தடைப்பட்டது. ஆனாலும் எதையும் வெளிப்படுத்திக் கொள்ளாமல் சாதாரணமாக தன்னை காண்பித்துக் கொள்ள முயன்றவாறே வாயிலை நெருங்கியவளை கண்டு கேலியில் இதழ் வளைய, என்ன இப்போ எங்க பார்த்தோம்னு ஞாபகம் வந்துடுச்சா மிஸ் கோப்பெருந்தேவி என்று வேண்டுமென்றே இழுத்து கேட்டு சஞ்சய் நிறுத்தவும் உள்ளே செல்ல முயன்றவளின் கால்கள் அப்படியே அசையாமல் நின்றது. பின் முகத்தை சாதாரணமாக வைத்துக்கொண்டு திரும்பி சஞ்சய் பார்த்தவள், ஓ இங்க தான் பார்த்தீங்களா என சொல்லிவிட்டு உள்ளே செல்ல பார்க்க, இதை சொல்லிட்டு போகவா இங்க வந்திருப்பேன்னு நினைக்கிறீங்க மிஸ் கோப்பெருந்தேவி என நிறுத்தினான் சஞ்சய். அதில் உள்ளே செல்ல முயன்றவளின் நடை தடைபட கேள்வியாக திரும்பி சஞ்சயை பார்த்தாள் கோப்பெருந்தேவி. அவ்வளவுதான், பேச்சு முடிந்தது என்பது போன்ற பாவனையில் சரி கிளம்புவோமா என அவளை பார்த்து சஞ்சய் சொல்லவும் சில நிமிடங்கள் எதுவும் பேசாமல் சஞ்சயையே பார்த்து கொண்டு நின்றாள் கோப்பெருந்தேவி. இவர்களின் பேச்சின் சாரம் சுத்தமாக புரியாமல் இருவரையும் கேள்வியாக பார்த்தவாறு ஏட்டு நின்றிருக்க அங்கு இரு சக்கர வாகனத்தில் வந்து இறங்கினார் பெண் கான்ஸ்டபிள் ரேகா. ரேகாவை கண்ட நொடி அதுவரை இருந்த இலகுத்தன்மை காணாமல் போக, அவங்கள வண்டியில ஏத்துங்க ரேகா என்றவன் ஏட்டுவின் பக்கம் திரும்பி, நீங்க ரேகாவோட ஸ்கூட்டியை எடுத்துட்டு வந்துருங்க ஏட்டு என இருவருக்கும் கட்டளையிட்டவன் தன் இருக்கையில் ஏறி அமர்ந்து கொள்ள, ரேகாவின் வற்புறுத்தலுக்கு எல்லாம் துளியும் அவசியமே இல்லாமல் தானாகவே வந்து வண்டியில் ஏறியிருந்தாள் கோப்பெருந்தேவி. ம் குட், இதே போல எல்லா விஷயத்திலையும் நடந்துகிட்டா உங்களுக்கு தான் நல்லது என பின்னால் திரும்பி பார்க்காமலே கூறியவன் ஜீப்பை எடுக்க சொல்ல காவல் நிலையத்தை நோக்கி வேகம் எடுத்தது ஜீப். கோப்பெருந்தேவியின் முன் அமர்ந்திருந்த சஞ்சயின் பார்வை அவளையே துளைக்க அவளோ மிக சாதாரணமாக அமர்ந்திருந்தாள். சரி சொல்லுங்க, எதுக்கு இதெல்லாம் என்றவனை இயல்பாக பார்த்தவள், என்ன கண்டுபிடிச்ச நீங்க அதையும் கண்டுபிடிச்சு இருப்பீங்களே என்றாள் சிறு கேலியோடான குரலில். ம் நக்கலு நல்லா இருக்கு, இதெல்லாம் அப்புறம் வச்சுக்கலாம், இப்போ எதுக்கு இந்த கொலைகள் எல்லாம் அப்படின்னு பேசலாமா என்றவன் சிறு இடைவெளி விட்டு, நீங்களே சொல்லிடுவீங்கன்னு நினைக்கிறேன் என்றான். அதையெல்லாம் செய்யும் போதே இப்படி ஒரு நாள் வரும்னு எனக்கு நல்லாவே தெரியும் சார். செய்ய தெரிஞ்ச எனக்கு சொல்ல தெரியாதா என்ன என்றவள் அனைத்தையும் சொல்ல துவங்கினாள். நான் டாக்டர் ஆக வேண்டியவ சார். சின்ன வயசுல இருந்து அதுதான் என் கனவு, லட்சியம் எல்லாமே. அது என்னோட கனவு மட்டும் இல்லை, எங்க அம்மாவோட கனவும் அதுதான். அதை உண்மையாக்க அவ்வளவு கஷ்டப்பட்டு இருக்கேன், அவ்வளவு உழைச்சிருக்கேன். என் கனவுக்கு உயிர் கொடுக்க நான் மட்டும் இல்லை, எங்க அம்மாவும் உயிரை கொடுத்து உழைச்சாங்க. நான் கஷ்டப்பட்டது கொஞ்சமும் வீண் போகலை. எனக்கு டாக்டர் சீட்டும் கிடைச்சது. அந்த நிமிஷம் எங்களுக்கு எப்படி இருந்திருக்கும்னு யோசிச்சு பாருங்க. அவ்வளவு கனவோடும் ஆசையோடும் அந்த ஹாஸ்டல்ல கால் எடுத்து வச்ச என் கனவை பொசுக்கவும் என் கனவுலேயே ஆசிட் ஊத்தவும் அங்க ஒருத்தன் வருவான்னு எனக்கு அப்போ தெரியாம போச்சு சார் என அதுவரை இருந்த மென்மையான குரல் மாறி ஆக்ரோஷமாக இறுதி வரியை உச்சரித்தாள் கோப்பெருந்தேவி. அவள் சொல்ல வருவது புரியாமல் நெற்றி சுருங்க சஞ்சய் கோப்பெருந்தேவியின் முகத்தையே பார்க்கவும், உங்களுக்கு தெரியாதது எதுவும் இல்லை சார், புரியாத புது விஷயமும் இல்லை, எல்லாமே தெரிஞ்ச அதே பழைய விஷயம்தான். ஆனா அதை அனுபவிக்கிறவங்களுக்கு தான் அந்த வலி என்னன்னு தெரியும் என்றவள் சிறு இடைவெளி விட்டு நீண்ட பெருமூச்சு எடுத்து தன்னை சமன் செய்து கொண்டு மீண்டும் பேச துவங்கினாள் கோப்பெருந்தேவி.
முதல் வருஷம் எந்த பிரச்சனையும் இல்லாமல் ரொம்ப நல்லா தான் சார் போச்சு. ஆனால் அதுக்கு பிறகுதான் தொடங்கியது என் வாழ்க்கையின் இருண்ட காலம் என்றவள், சில விஷயங்களை சினிமாவில் பார்க்கும்போது இப்படியெல்லாம் நடக்குதான்னு நானே நினச்சிருக்கேன். ஆனால் தலைவலியும் வயிற்று வலியும் தனக்கு வந்தாதான் தெரியும்னு சொல்லுவாங்க இல்லையா? அது எவ்வளவு உண்மைன்னு நிஜமாவே அது எனக்கு வந்தபோது தான் எனக்கு தெரிஞ்சது. அங்கே ஹாஸ்டலில் இருக்க பொண்ணுங்கள யாரை அந்த டீன் எப்போ கூப்பிடுறாரோ அப்போ மறுக்காம போகணுமாம். அப்படி முடியாதுன்னு மறுத்தா இனி உன்னை இந்த காலேஜில் நிம்மதியாக படிக்க விடமாட்டோன்னு நேரடியாகவே மிரட்டுறாங்க. இதுக்கு அங்கே இருக்க ஸ்டாஃப் முதல் வார்டன் வரை எல்லாருமே உடந்தை. முதல்ல புரிஞ்சுக்காம அடம் செய்யாதேன்னு எனக்கு அறிவுரை சொல்ல தொடங்கி பிறகு அதுவே லேசான மிரட்டலா மாறி அதுக்கு அடுத்து நம்மளை ஒட்டு மொத்தமாக கார்னர் செஞ்சு நம்ம பேரை கெடுத்து நம்மளை அசிங்கப்படுத்தி ஒவ்வொரு படியா டார்ச்சரை அதிகமாக்கி அவங்களே நம்ம கழுத்து வரைக்கும் பிரச்சனையை கொடுத்து மூச்சு முட்டை வச்சு ஒரு நெருக்கடி கொடுப்பாங்க பாருங்க. அந்த நிலைமை எந்த பொண்ணுக்கும் வரக்கூடாது சார். இதில் எல்லாத்தையும் தாங்கிட்டு முடியாதுன்னு மறுத்தா அங்கே இருக்க வார்டனே இப்போ அவர்கிட்ட போகிறதுனால உனக்கு என்ன குறைஞ்சு போக போகுது, நீ கனவுல கூட நினச்சி பார்க்காத சலுகையெல்லாம் உனக்கு கிடைக்கும், வாழ்க்கையை எந்த கஷ்டமும் இல்லாமல் என்ஜாய் பண்ணலாம், அதை விட்டுட்டு எதுக்கு இவ்வளவு சீன் போடுறேன்னு நம்மளையே கேட்பாங்க. இதே என் இடத்துல உங்கள் பொண்ணு இருந்தா இப்படித்தான் பேசுவீங்களான்னு தாங்க முடியாத வலியோடு நான் கேட்டப்போ, அப்படி போறதுனால அவளுக்கு எல்லா வசதியும் கிடைக்கும்னா அப்படி போறதுல என்ன தப்பு, கண்டிப்பா அனுப்புவேன்னு கொஞ்சம் கூட தயக்கமோ வெக்கமோ இல்லாம அந்த மேடம் சொல்றாங்க. ஆனா பாருங்க, அவங்களுக்கு பொண்ணே இல்லை, அந்த தைரியம்தான் போல இவங்களையெல்லாம் இப்படி பேச வைக்குது. அவங்க வேலையை காப்பாத்திக்கவும் வசதியா வாழவும் அவங்க தேவைகளை நிறைவேற்றிக்கவும் யார் வீட்டு பொண்ணையோ பலி கொடுப்பாங்களாம் என்று ஆக்ரோஷமாக பேசியவள் சிறு இடைவெளி எடுத்து தன்னை ஆசுவாசப்படுத்தி கொண்டாள். இப்படியே ஆறு மாதம் ஆனது. நான் தொடர்ந்து முடியாதுன்னு சொன்னதால எனக்கு பல பக்கங்கள்ல இருந்து பிரச்சனை. தினசரி கிளாஸுக்கு சரியான நேரத்துக்கு என்னை போகவே விட மாட்டாங்க. காப்பி செஞ்சேன்னு பிரச்சனை கொடுப்பாங்க. நான் எவ்வளவு படித்து எழுதினாலும் மார்க் போட மாட்டாங்க. அதே போல் நான் ப்ராக்டிக்கல் செஞ்சாலும் செய்யலைன்னு சொல்லி அதுக்கும் பனிஷ் பண்ணுவாங்க. இப்படியே எல்லா பக்கம் இருந்தும் எனக்கு பிரச்சனைகளை உருவாக்கிக்கிட்டே இருந்தாங்க. அடுத்ததா ஒரு நாளைக்கு ஒரு வேளை தான் சாப்பிட கொடுப்பாங்க. அதுவும் ஒரு இட்லி. சாப்பிடாமலேயே கூட இருந்துடலாம். ஆனால் கடும் பசியில் இருக்கும்போது பாதி வயிறுக்கு கூட எட்டாமல் சாப்பிட கொடுத்தா எப்படி இருக்கும் தெரியுமா சார்? பசி ரொம்ப கொடுமையான ஒரு விஷயம் சார். அதை போக்க என்ன வேணும்னாலும் செய்யலாம்னு நமக்கே தோணும். இதிலேயே அந்த ஆறு மாதம் போயிருச்சு. வேற பிரச்சனைகள் எல்லாம் உருவாக ஆரம்பிச்சிச்சு. இதை பார்த்துட்டு இருந்த சீனியர் கேர்ள்ஸ் எல்லாம், இப்போ இதுக்கு நீ சம்மதிக்கிற தவிர உனக்கு வேற வழி இல்லை, இதுக்கு மேலேயும் நீ இப்படியே மறுத்தா நிலைமை இன்னும் மோசமாகும்னு பேசி என்னை சம்மதிக்க வைக்க பார்த்தாங்க.
இது எவ்வளவு கேவலமான ஒரு செயல் சார். இது கூட அவங்களுக்கு தெரியல. அவங்க படிக்கிற படிப்புக்கும் அவங்க செஞ்சுட்டு இருக்க வேலைக்கும் கொஞ்சமாவது ஒத்து போகுதா பாருங்க. அவங்க செஞ்சுட்டு இருக்க வேலைக்கு என்ன பெயர்னு கூட தெரியாம அதை செஞ்சுட்டு இருந்தாங்க. இதுல கூட நாங்க ஆரம்பத்துல இப்படிதான் மறுத்தோம். ஆனா இத்தனை பிரச்சனைகள் தொடர்ந்து வரும்போது நம்ம கனவு படிப்பு, சமூகத்துல கௌரவமா வாழறது முக்கியமா இல்ல இப்படி வெட்டி வீம்பு முக்கியமான்னு யோசிச்சப்போ எங்களுக்கு படிப்பு தான் முக்கியமா தெரிஞ்சது. அதுக்காக சில அட்ஜஸ்ட்மெண்ட் செய்யறதுல தப்பே இல்லைன்னு தான் சம்மதிச்சோம். இங்க உள்ள நடக்கிற எதுவும் வெளியே யாருக்கும் தெரிய போறதே இல்லை. இங்கேயே நம்மோட முடிய போற ஒரு விஷயம். இதுக்கு ஏன் இவ்வளவு கலாட்டா பண்றேன்னு எனக்கு அறிவுரை சொல்றது போல அவங்க பேச பேச ஏற்கனவே இருந்த கோபத்துல இதுவும் சேர அவங்களையெல்லாம் திட்டி வெளியே அனுப்பிட்டேன். அதற்கான பலன் அடுத்த நாளே எனக்கு தெரிஞ்சது. இவ்வளவு கார்னர் செஞ்சும் நான் அவங்க வழிக்கு வரலன்னதும் அந்த பெரிய மனுஷனுக்கு ஒரு ஈகோ வெறி வந்துருச்சான். மறுக்க உரிமை எனக்கு இல்லைன்னு எனக்கே காட்டணுமாம். அதனால எனக்கே தெரியாம போதை மருந்து கலந்து கொடுத்து என்ன என்றவள் அதற்கு மேல் பேச முடியாமல் அப்படியே நிறுத்தினாள். அவள் சொல்ல வருவது புரிந்து சஞ்சய் வேதனையில் விழிகளை மூடிக்கொண்டான். மயக்கம் தெளிஞ்சதும் எனக்கு அப்படி ஒரு கோபம், ஆத்திரம். ரூம்ல இருந்ததையெல்லாம் கலைச்சு போட்டு கத்தி சண்டை போட்டேன். எனக்கே தெரியாம எனக்கு ட்ரக் கொடுத்ததை வெளியே கொண்டு வருவேன்னு சொல்லி கலாட்டா பண்ணேன். எனக்கு நடந்த அநியாயம் இனி ஒருத்தருக்கு அங்க நடக்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணினேன். எப்படியும் என் ரத்தத்துல இன்னும் அந்த போதை மிச்சம் இருக்கும் தானே சார். அதான் போலீஸ் ஸ்டேஷன் கிளம்பிட்டு இருந்தேன். ஆனா நானே எதிர்பார்க்காம அவங்களே என்னை தேடி வந்தாங்க. நான் ஹாஸ்டல்ல வச்சு கஞ்சா விற்கிறேன்னு கம்ப்ளைண்ட் வந்ததா சொல்லி அதிரடியா போலீஸ் என்னுடைய ரூமுக்குள்ள நுழைஞ்சு சோதனை செஞ்சாங்க. எனக்கே தெரியாம என் ரூம்ல இருந்து ஒரு கிலோ ஓபியம் எடுத்தாங்க. காலேஜ் ஹாஸ்டல்ல வச்சு கஞ்சா விற்ற வழக்கில் என்னை கைதும் செஞ்சாங்க. அந்த நிமிஷம் என் நிலைமை எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க சார். நான் படிக்க நினைச்சது அவ்வளவு ஒரு பெரிய தப்பா? இல்லை ஏழையா இருந்தும் இப்படி ஒரு படிப்புக்கு ஆசைப்பட்டது தான் தப்பா? அப்பா இல்லாம என்னை வளர்த்து ஆளாக்க எங்க அம்மா எவ்வளவு கஷ்டப்பட்டு இருக்காங்க தெரியுமா சார்? நான் வளர்ந்து ஆளாகி அவங்கள கௌரவமா பார்த்துக்க நினைச்சது தான் தப்பா? எதுக்கு சார் எனக்கு எவ்வளவு பெரிய தண்டனை? இதுக்கெல்லாம் சேர்த்து சிகரம் வச்சது போல அன்னைக்குன்னு பார்த்து எங்க அம்மா என்னை பார்க்க ஹாஸ்டலுக்கு வந்தாங்க. அந்த நிலைமையில என்னை பார்த்த எங்க அம்மா அங்கேயே ஹார்ட் அட்டாக்ல போயிட்டாங்க. பாவம், அவங்களுக்கு உள்ள நடக்கிற பிரச்சனைகள் எல்லாம் தெரிஞ்சா தாங்க மாட்டாங்கன்னு நினைச்சு நான் மறைச்சதே அவங்க உயிருக்கு யமனா மாறிடுச்சு. இதெல்லாம் போதாதுன்னு ஜெயிலில் வச்சும் நான் அனுபவிச்ச டார்ச்சர் கொஞ்சம் இல்லை சார், அவ்வளவு அனுபவிச்சிருக்கேன். இதுக்கெல்லாம் என்ன காரணம்? நான் படித்து ஒழுக்கமாக வாழ நினச்சது மட்டும்தான். ஆனால் அது ஏன் இந்த உலகத்துக்கு அவ்வளவு தப்பாக தெரியுதுன்னு தான் எனக்கு புரியலை என்ற கோப்பெருந்தேவியை வேதனையோடு பார்த்தவன், அது வேற ஒன்றும் இல்லைம்மா, அம்மனமா தெரிகிற ஊர்ல கோமணம் கட்டினவன் எல்லாம் பைத்தியக்காரனா தான் தெரிவான் என்றான் சஞ்சய். அடுத்து வந்த நாட்களில் ஜெயிலில் நான் அனுபவிக்காத டார்ச்சர் இல்லை. படிப்பும் போய், எனக்குன்னு இருந்த ஒரே உறவும் போய், இந்த சமூகத்துல மானமும் போய், நடைப்பிணமா நான் வாழ்ந்துட்டு இருக்கும்போது தான் அங்க மாற்றலாகி வந்தாங்க ஜெயிலர் ஜெயலக்ஷ்மி அம்மா. இன்னைக்கும் நான் கும்பிடுற ஒரே கடவுள் அவங்க தான். இன்னும் இந்த உலகத்துல நல்லவங்களும் இருக்காங்கன்னு எனக்கு புரிய வைக்கவே வந்தது போல வந்தாங்க. நான் சொல்லாமலே என்னுடைய பிரச்சனையை புரிஞ்சுக்கிட்டு எனக்கு ஆதரவா நின்னாங்க. எனக்கு உள்ள நடந்த கொடுமைகள் எல்லாம் தெரிஞ்சதும் அந்த சேதுராமன் ஆளுங்க என்னை நெருங்காம பார்த்துக்கிட்டாங்க. அதுக்கு பிறகுதான் என் வாழ்க்கையில நடந்த அத்தனையையும் அவங்க கிட்ட கொட்டினேன். அதுக்கு பிறகுதான் எனக்கு தெரிய வந்தது, என் பேர்ல கஞ்சா கேஸ் எதுவும் போடவே இல்லையா. அப்படி போட்டா அவங்க காலேஜ் பெயர் கெட்டுடுமே, அதான் திருட்டு கேஸ் போட்டு ரெண்டு வருஷம் தண்டனை வாங்கி கொடுத்து என்னை உள்ள வச்சிருந்திருக்காங்க. எங்க காலேஜில் இருந்தா நான் பிரச்சனை செய்வேனோன்னு மறுபடியும் நான் காலேஜ் உள்ள வரக்கூடாதுன்னு இப்படி ஒரு பிளான் போட்டு இருக்காங்க. இதெல்லாம் தெரிய வந்ததும் மேடம் என்ன செஞ்சாங்களோ ஏது செஞ்சாங்களோ எனக்கு தெரியாது. என் மேலே போட்டது எல்லாம் பொய் வழக்குன்னு சொல்லி அதை தள்ளுபடி செய்ய வச்சு என்னை வெளியே அனுப்பினாங்க. அங்கே இருந்து வெளியே வந்த பிறகு முழுசா நான் என்னை அடையாளம் தெரியாத மாதிரி மாற்றிக்கிட்டேன். இதுக்கு முன்னே இருந்த ஏரியாவில் இருந்து ரொம்ப தள்ளி வந்தேன். இனி படிக்கவும் நான் ஆசைப்பட்ட கனவை அடையவும் முடியாதுன்னு தெரிஞ்சது. ஆனால் கௌரவமாக ஒரு வாழ்க்கை வாழணுமே, கிடைச்ச வேலையை செஞ்சுக்கிட்டு இருந்தப்போதான் அந்த பொறுக்கி சேதுபதிக்கு கல்வி தந்தைங்கிற அளவுக்கு பாராட்டி விருது கொடுத்தாங்க. அதை பார்க்கும்போது எனக்கு எப்படி இருந்திருக்கும் சார். வயிறு மட்டும் இல்லை சார், தலையில இருந்து கால் வரைக்கும் அப்படி எரிஞ்சது. அவனை சும்மா விடக்கூடாதுன்னு ஒரு வேகம் வெறி எனக்குள்ள வந்தது. அது வரைக்கும் விதியேன்னு வாழ்ந்துகிட்டு இருந்தேன்னா அன்னைக்கு முடிவு செஞ்சேன் என்று நிறுத்தினாள் கோப்பெருந்தேவி. அதில் அன்று சேதுபதி விபத்தில் இருந்ததாக தெரிய வந்த செய்தி சஞ்சயின் நினைவுக்கு வரவும் சட்டென நிமிர்ந்து அமர்ந்தான் சஞ்சய். அவன் முகத்தில் இருந்தே சஞ்சயின் கேள்வியை படித்திருந்த கோப்பெருந்தேவி, ஆமா சார், அது விபத்து இல்லை, கொலை. அதையும் நான் தான் செஞ்சேன் என்றாள் அழுத்தம் திருத்தமாக கோப்பெருந்தேவி. கொலையா? இது எங்கே எப்படி நடந்தது என சஞ்சய் பார்க்கவும், அவன் அழிச்சது என்னுடைய வாழ்க்கையை மட்டும் இல்லை சார், என்ன மாதிரி எத்தனையோ பேர் வாழ்க்கையை அழிச்சிருக்கான். ஆனா இதெல்லாம் யாருக்கும் தெரியாது, விஷயமும் வெளியே வராது. அப்படியே யாராவது மீறி வெளியே கொண்டு வர நினைச்சா இதோ என்ன போல எதையாவது செஞ்சு உள்ள தள்ளிடுவான். இதுக்கு அவன் போடுற பிஸ்கட் துண்டுக்கு வாலாட்ட எல்லா இடத்துலையும் ஆளுங்க இருக்காங்க.
ஆனா இவனுக்கு இவ்வளவு பெரிய கௌரவம், பட்டம், விருதுன்னு எல்லாரும் கொண்டாடுற மாதிரியான ஒரு வாழ்க்கை. அதே நேர்மையா வாழ நினைச்ச எனக்கு இப்படி அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு கஷ்டப்படுற மாதிரியான ஒரு வாழ்க்கை. அதான் பொறுமையா திட்டம் போட்டு அவன் போற இடத்தையெல்லாம் ஃபாலோ பண்ணி அவனை கொல்ல நினைச்சேன். அப்போதான் ஒவ்வொரு சனிக்கிழமை இரவும் அவன் போற ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் பார் பத்தி தெரிய வந்தது. அவன் அறையிலேயே அவ்வளவு பெரிய பார் இருக்கும்போது இவன் ஏன் இங்க வரான்னு எனக்கு தெரியல. அது எனக்கு தேவையும் இல்லை. எனக்கு தேவை அவன் உயிர். அதுக்காக அந்த பார் பார்க்கிங்குக்கு எதிராக இருக்க ஹோட்டல்ல வேலைக்கு சேர்ந்தேன். இவனுங்க எல்லாம் கௌரவத்துக்கு பிறந்தவனுங்க சார். குடிக்க வர்றது கூட மற்றவங்களுக்கு தெரியாம தான் செய்ய நினைப்பாங்க. அதனால லேட் நைட்டுக்கு தான் பாருக்கு வருவான். அது எனக்கு பல வகையில வசதியா இருந்தது. அதுலயும் ஒவ்வொரு மாதமும் கடைசி சனிக்கிழமை அவன் அம்மாவை பார்க்க இங்க இருந்து கிளம்பி போறான்னு தெரிஞ்சது. அதனால பொறுமையா காத்திருந்து அந்த கடைசி சனிக்கிழமை அவனுடைய கார் பிரேக்கை கட் பண்ணிட்டேன். இது தெரியாம நம்ம சார் ஹைவேல வழக்கமான ஸ்பீட்ல போனா என்ன ஆகுமோ, அது சிறப்பா ஆச்சு என்று சத்தமாக சிரித்தாள் கோப்பெருந்தேவி. தான் செய்தது ஒரு கொலை என்று தெரிந்திருந்தும் கூட அதை பற்றிய எந்த ஒரு வருத்தமும் இல்லாமல் இவ்வளவு சந்தோஷத்தோடு அதை பற்றி சொல்லிக் கொண்டிருந்த விதத்தை கண்டவனுக்கு அவளின் மனதின் ரணம் நன்றாகவே புரிந்தது. அதில் அமைதியாக இருந்த சஞ்சய், ஓ ஓகே, உன் வாழ்க்கைய உன்னை வாழ விடாம அழித்த ஒரு அரக்கனை நீ கொன்னுட்ட, அதெல்லாம் சரி, அந்த மூணு பொண்ணுங்க என்ன செஞ்சாங்க, அவங்கள எதுக்கு கொலை பண்ண என்றான் சஞ்சய். என்ன என்ன செஞ்சாங்களா? ஏன் உங்களுக்கு தெரியாது அவங்க என்ன செஞ்சாங்கன்னு? இவ்வளவு நேரம் உங்களுக்கு தெரிஞ்சும் இருக்குமே என அருவருப்போடு முகத்தை சுழித்தாள் கோப்பெருந்தேவி. சரி தெரியும் தான், அவங்க செஞ்சதும் தப்பு தான். ஆனா அதுக்கும் உனக்கும் என்ன சம்பந்தம்? நீ எதுக்காக அவங்கள கொல்லணும் என்றவனை ஆத்திரத்தோடு பார்த்தவள், எதுக்காக கொல்லணுமா? அப்படிதான் சார் அவங்கள கொல்லணும், அப்படியே கண்டம் துண்டமா வெட்டி கொல்லணும் என திடீரென ஆவேசம் வந்தது போல கத்தினாள் கோப்பெருந்தேவி. அதுதான் ஏன் என சஞ்சய் காரணத்தை ஓரளவு கணித்து விட்டிருந்தாலும் அவளின் பக்கம் இருந்து என்ன வருகிறது என தெரிந்து கொள்ள எண்ணி அப்போதும் தன் பொறுமையை கைவிடாத குரலில் கேட்கவும், ஏன்னா தன்னோட முன்னேற்றத்துக்காக என்னவோ செய்யலாம், எப்படி வேணும்னாலும் வாழலாம்னு நினைக்கிற இந்த மாதிரி பொண்ணுங்க இருக்கிறதுனால தான் அந்த மாதிரி அதிகாரத்துல இருக்கிறவன் எல்லா பெண்கள் கிட்டையும் அதே போல ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்டை எதிர்பார்க்குறாங்க. எனக்கு இப்படி கேவலமா நடந்து கிடைக்கிற எந்த ஒரு சலுகையும் வேண்டாம்னு ஒவ்வொரு பொண்ணும் முடிவு செஞ்சா இவனுங்களுக்கு இந்த மாதிரி மற்ற பொண்ணுங்க கிட்ட கேட்கிற துணிவு வருமா? அவன் கேட்கிற முதல் பெண்ணே அவனை செருப்பால அடிச்சிருந்தா அடுத்த பொண்ணுகிட்ட அவன் வாயை திறந்து இதையே கேட்பானா? இல்லைதானே? தன் வெறிக்கு சம்மதிக்காதவளை இன்னைக்கும் தப்பு தான் சொல்றாங்க. அவளை தான் இப்படி கூட்டமா சேர்ந்து ஒதுக்கி வைக்கிறாங்க. எப்படியாவது சித்திரவதை செஞ்சாவது சம்மதிக்க வைக்கணுங்கிற தைரியம் அவனுக்கு எங்க இருந்து வருது? இது போல சில ஜென்மங்களால தானே. இதுக்கெல்லாம் யாரு காரணம்? தப்பு அவன் மேல மட்டும் இல்லையே, அதுக்கு துணை நிக்கிற, கூட சேர்ந்து அந்த வாய்ப்பில் தனக்கு சாதகம் தேடிக்கிற இந்த பொண்ணுங்க மேலையும் தானே தப்பு. அதான் அவங்கள கொன்னேன் என்றாள் ஆவேசத்துடன் கோப்பெருந்தேவி. இப்போது அவளின் மனநிலை தெளிவாக புரிய சில நொடிகள் அமைதியாக இருந்தான் சஞ்சய். திவ்யாவும் காயத்ரியும் உனக்கு நெருங்கிய வட்டத்திற்குள் இருக்காங்க. ஒருத்தி உன் கூட ஹாஸ்டல்ல தங்கி இருக்கா, இன்னொருத்தி உன்னுடைய ஆஃபீஸ்ல வேலை செய்யறா. ஆனா இதுல இந்த அர்ச்சனா உன் வட்டத்துக்குள்ள எப்படி வந்தா என்றான் சஞ்சய். நானா தேடி போகல சார், அவளாதான் தானா வந்தா என ஒரு நக்கல் சிரிப்போடு துவங்கிய கோப்பெருந்தேவி சில நொடிகள் அமைதியாகி தரையை பார்த்தபடி அமர்ந்திருந்தாள். பின்பு, அவதான் என்னுடைய இந்த சம்ஹாரத்துக்கு எல்லாம் பிள்ளையார் சுழி போட்டவ. அதுவரை இந்த மாதிரி பெண்களை எல்லாம் தேடி கொல்லணும்னு நான் கொஞ்சமும் யோசிக்கல. என் வாழ்க்கையை அழிச்சவனை நான் அழிச்சிட்டேன்னு தான் நினைச்சிட்டு இருந்தேன். அப்போதான் எதிர்பாராம ஒரு நாள் நைட்டு அர்ச்சனா பேசுறத கேட்க நேர்ந்தது. அன்னைக்கு தான் அந்த போலி போதை மருந்து வழக்கில் நான் கைதான நாள். அன்னைக்கு தான் எங்க அம்மா என்னை விட்டு போன நாளும் கூட. காலேஜில் சேர்ந்த புதுதில் நானும் எங்க அம்மாவும் போய் ஆசை ஆசையா வாங்கின என் ஸ்டெதஸ்கோப், வெள்ளை கோட் இதையெல்லாம் வச்சு நான் கதறி அழுதுகிட்டு இருந்த நேரத்துல தான் அந்த கடைக்கு இந்த பக்கம் நான் இருக்கேன்னு தெரியாம அர்ச்சனா யார் கூடவோ பேசிட்டு இருந்ததை நான் கேட்க நேர்ந்தது. தன்னுடைய சீனியருக்கு கிடைக்க வேண்டிய பதவி உயர்வை அர்ச்சனா மேனேஜர் கூட இருக்க உறவை பயன்படுத்தி எப்படி தனக்கு சொந்தம் ஆக்கிட்டான்னு யார்கிட்டயோ பெருமையா சொல்லிக்கிட்டு இருந்தா. அதை கேட்டதும் எனக்கு அப்படி ஒரு வலி. உன்ன மாதிரி ஆளுங்க இருக்கிறதால தானே எங்களை போல இருக்கிறவங்களுக்கு எல்லாம் இப்படி ஒரு பிரச்சனைன்னு ஒரு ஆத்திரம் வந்தது. நீங்களே இல்லாம போயிட்டா பிரச்சனையே இல்லையேன்னு உண்டான வெறியில தான் அந்த பொண்ணு எதிர்பாராத நேரத்துல என் கையில இருந்த இன்ஜெக்ஷனை போட்டு அவளை மயக்கமாக்கினேன். இவளை ஏதாவது செய்யணும்னு பொறுமையா திட்டம் போட்டு அவளை என் இடத்துக்கு கூட்டிட்டு போய் சேதுபதியை எப்படி கொல்றதுன்னு முடிவு செய்யறதுக்கு முன்ன எதுக்கும் இருக்கட்டும்னு ஒரு ஆளை பிடிச்சு நான் வாங்கி வச்சிருந்த ஓபியமை கொடுத்து அவ அழகுதானே இதுக்கெல்லாம் காரணம், அது இருக்க போய் தானே இவ்வளவு ஆட்டம்னு முடிய வெட்டி என் படிப்புக்கு பயன்படும்னு நான் வாங்கி வச்சிருந்த கத்திய வச்சு அவ உடம்ப குத்தி கிழிச்சேன். அதை பார்த்து ரசிச்சு என் கோபத்தை தீர்த்துக்கிட்டேன் என்றாள் கோப்பெருந்தேவி. இது என்னவோ எதிர்பாராம நடந்ததுதான். ஆனா அதுக்கு பிறகு எனக்கு கிடைச்ச மன நிறைவு இருக்கே, அதை பத்தி யோசிக்கும் போதுதான் இந்த மாதிரி தப்பு செய்யறவங்களை எல்லாம் ஏன் கொல்லக்கூடாதுன்னு ஒரு எண்ணம் வந்தது என கோப்பெருந்தேவி முடிக்கவும் மற்ற இரு கொலைகளும் நடந்ததற்கான காரணம் தானாகவே சஞ்சய்க்கு புரிந்தது. மாதவ் அன்று சொன்னது போல முதல் கொலையை விட மற்ற இரு கொலைகளிலும் இருந்த காயத்தின் அளவு அதிகரித்து இருப்பதற்கான காரணமும் இப்போது தெளிவாக புரிய அப்படியே கிடைத்திருக்கும் தகவல்களோடு கோப்பெருந்தேவியின் வாக்குமூலத்தையும் ஒன்றிணைத்து மனக்கண்ணில் ஓடவிட்டு பார்த்தான் சஞ்சய். அப்போதே சட்டென்று காயத்ரியை பற்றிய நினைவு வரவும், இதில் காயத்ரி அவளுடைய தேவைக்காக பழகிற அளவுக்கு உங்க ஆஃபீஸில் தான் யாரும் இல்லையே என்றான் சஞ்சய். ஆஃபீஸில் இல்லைன்னா என்ன சார், வெளியே இது போல ஆட்களா இல்லை. அவ வீடு கட்டிட்டு இருந்தா சார், அதுக்கு லோனுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டா. ஆனாலும் லிமிட் தாண்டி போச்சுன்னு அது கிடைக்கல. இதுவரை எல்லாம் சரி, ஆனா அதுக்கு பிறகு அவ நடந்துகிட்டது தான் தப்பு, ரொம்ப தப்பு என கோப்பெருந்தேவி நிறுத்தவும், என்ன என்பது போல அவளை பார்த்து கொண்டிருந்தான் சஞ்சய். அடுத்த ஒரு பதினைந்து நாளில் அவகிட்ட இருந்த டென்ஷன் எல்லாம் மாயமா போச்சு. ரொம்ப இயல்பா வலம் வர ஆரம்பிச்சா. புதுசா காதல் வயப்பட்டவர்கள் நடந்துக்கிறது போல இருந்தது அவ நடவடிக்கையெல்லாம். அடிக்கடி ஃபோன் வரும், பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு கேட்காத குரல்ல ரகசிய பேச்சுன்னு அவளோட நடவடிக்கையில நிறைய மாற்றம். முதல்ல இதை கவனிக்காதனா ஒரு நாள் அவ வீட்டுக்காரர் கூட காயத்ரி பேசிட்டு இருக்கிறத கேட்டேன். அப்போதான் பணப்பிரச்சனை எல்லாம் தீர்ந்துடுச்சுன்னு சொன்னா. அதுக்கு காரணம் ஷில்பா மேடம்னு அவ சொன்னதை கேட்ட எனக்கு அப்படி ஒரு ஷாக். எனக்கு இதுல எதுவோ சரியில்லைன்னு தோணுச்சு. அதுக்கு பிறகுதான் நான் அவளை கவனிக்க தொடங்கினேன். தினமும் ஃபாலோ பண்ணேன். அப்போதான் அவங்க ஏரியாவில் வட்டிக்கு கொடுக்குற ஒருத்தரோட அவளுக்கு தொடர்பு இருக்கிற விஷயம் எனக்கு தெரிய வந்தது. எவ்வளவு அழகான குடும்பம் தெரியுமா சார். அவளுக்கு இவளையே உயிரா நினைக்கிற புருஷன், முத்து முத்தா ரெண்டு குழந்தைங்க. இவங்களை விட அவளுக்கு அப்படி என்ன சார்? எதை செஞ்சாவது அந்த வீட்டை கட்டி முடிக்கணுங்கிற பேராசை பெருசா போச்சு. இவளுக்கு எல்லாம் இந்த உலகத்துல வாழ தகுதி இல்லைன்னு அன்னைக்கே முடிவு செஞ்சுட்டேன். அதே நேரம் வீட்டுல போய் சொல்லிக்கிட்டு அந்த வட்டிக்காரனோட அவ கொடைக்கானல் போறது எனக்கு தெரிஞ்சது. அவ திரும்ப வர்ற நாளுக்காக காத்திருந்து வீட்டுக்கு போக ஆட்டோ பிடிக்க முயற்சி செஞ்சவளை எதிர்பாராமல சந்திக்கிறதுல போல சந்திச்சு பேசி எதிரில் இருக்க ஹோட்டலுக்கு கூட்டிட்டு போய் என்று நிறுத்தி சிரித்தவள் அடுத்து என்ன செய்திருப்பாள் என்று புரிய ஏட்டுவிடம் இவற்றையெல்லாம் வாக்குமூலமாக எழுதி கொள்ள சொல்லிவிட்டு வெளியேறினான் சஞ்சய்.